எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழா ஒரு அரசியல் நாடகமாக அரங்கேறி முடிந்திருக்கிறது. இந்த நாடகத்தில் நடிகர் விஜய்தான் பிரதான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அவர் குறிவைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை. வெச்ச குறி தப்பாது என்பார்கள். ஆனால் விஜயை வைத்து திருமாவளவனை வீழ்த்த வைத்த குறி சரியான நேரத்தில் தப்பிவிட்டது. அது என்ன குறி, திருமாவளவன் எப்படி தப்பித்தார் என்பதெல்லாம் ஒரு கதையாகவே இங்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் அங்கம் வகித்து வெற்றி கூட்டணியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. மக்களின் ஆதரவும் ஏகோபித்த அளவில் பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில் மக்களுக்கான பணிகளில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் குறிப்பாக பெண்களுக்காகவும் அளித்து வருகிறார். முன்பு மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா எப்படி தமிழக பெண்களின் மனதில் ஒரு இடத்தை பிடித்து வைத்திருந்தாரோ அந்த இடத்தை தற்போது திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் பிடித்து வைத்திருக்கிறார் என்பதே மக்களின் கருத்தாக உள்ளது. அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செல்லும்போது அவரை வரவேற்பதற்காக திமுக தொண்டர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்கள் அணி அணியாக திரண்டு வந்து அவரை வரவேற்று அவருக்கு கைகுலுக்கி அவருக்கு நல்லாசி வழங்கி வருகிறார்கள். மக்களிடம் இருக்கும் வரவேற்பை கண்டு பெருமிதம் அடைந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மக்களின் எழுச்சியான ஆதரவுடன் இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்று தன்னம்பிக்கையுடன் கூறி வருகிறார். அந்த தன்னம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் திமுகவுடன் கைகோர்த்து நிற்கிறது. இந்த மாபெரும் வெற்றி கூட்டணி இயக்கத்தை எப்படியாவது உடைத்தெறிய வேண்டும் என்று பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகள் பெரும் பாடு பட்டு கொண்டிருக்கின்றன. முட்டி மோதி பார்த்து கடந்த நான்கைந்து தேர்தல்களாக தோல்வியையே பரிசாக எதிர்கொண்ட அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகள் தற்போது புதிய யுக்தியை கையாளும் வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை ஒரு கருவியாக கொண்டு திமுக கூட்டணியை எப்படியாவது உடைத்து அதிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் அணியை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல முனை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல முனை தாக்குதல்கள் பல்வேறு திசைகளிலிருந்து வந்தாலும் அதனை திமுகவும் கூட்டணி கட்சிகளும் எதிர்கொண்டு சுக்குநூறாகி உடைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில்தான் மற்றொரு புதிய அம்பு அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனை பங்கேற்க வைத்து அவருடன் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயையும் நிற்க வைத்து புதிதாக ஒரு கூட்டணி சாயத்தை பூச மறைமுகமாக பல்வேறு கட்சிகள் இதில் செயல்பட்டன. ஆனால் எல்லா செயல்பாடுகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உடைத்தெறிந்து தான் சிறுத்தைதான் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பங்கேற்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை வெளியிட்டு அதனை திருமாவளவன் பெற்றுக்கொள்வார் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பு முறைப்படி அறிவிக்காமல் இருந்த நிலையில் திடீரென்று பிரபல பத்திரிகை ஒன்றில் கசிய விடப்பட்டு அது மாபெரும் ஒரு சூழ்ச்சி செய்தியாக வெளியாகி தமிழக அரசியலில் பெரும் புயலை ஏற்படுத்தியது. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரே மேடையில் தோன்றுகிறார்கள் என்ற அந்த அறிவிப்பு செய்தியாக வெளியாகி திமுக கூட்டணிக்கு ஒரு முட்டுக்கட்டையை ஏற்படுத்தி அதனை உடைக்கும் செய்தியாக அந்த செய்தி பரப்பப்பட்டது என்று அரசியல் நோக்கர்கள் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தனது பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். டிசம்பர் ஆறாம் தேதி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள ஒரு அரங்கில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் விஜயும் திருமாவளவனும் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்டு வந்த தகவல் பேசும் பொருளாகி கடந்த ஒரு மாதத்துக்கும் மேலாக டிவிக்களில் விவாதங்களாகவே மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு கைகலப்பு ஏற்படும் நிலைக்கு சென்று விவாதங்கள் நடைபெற்று வந்தன. இந்த வகையிலும் கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் திருமாவளவன் விஜயுடன் ஒரே மேடையில் பங்கேற்க மாட்டார் என்ற கருத்து பல தரப்பிலும் கூறப்பட்டு வந்தது. ஆனால் அதனை உடைத்தெறியும் வகையில் திருமா திமுகவின் கூட்டணி அடிமை ஆகிவிட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி இல்லாவிட்டால் திமுக வெற்றி பெறாது. விஜய் பங்கேற்றால் என்ன, திருமாவளவன் விழாவில் பங்கேற்பதில் தவறு இல்லை என்று திருமாவளவனுக்கு உசுப்பேற்றும் வகையில் பல்வேறு தரப்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. குறிப்பாக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜன், இன்னும் பிற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கருத்தை வலியுறுத்தி வந்தார்கள். டிசம்பர் ஆறும் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. மறுநாள் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயுடன் திருமாவளவன் பங்கேற்பார் என்ற ஒரு கற்பனை கதையை அரசியல்வாதிகள் உருவாக்கி வைத்திருந்த நிலையில் அவர்களின் மனக்கோட்டையை உடைத்தெறியும் வகையில் திருமாவளவன் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டார். அதில் கூறும்போது, யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதுமறிந்தே தகர்த்தோம் என்று கவித்துவமான ஒரு பதிலடியை தந்து விஜய் பங்கேற்கும் விழா மேடையில் பங்கேற்க மாட்டேன் என்பதை உறுதி செய்து அறிவித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் இந்த அறிவிப்பு விஜய் உள்ளிட்ட சூழ்ச்சிக்காரர்கள் அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனாலும் சூழ்ச்சியின் நாடகம் வெளியே தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக சரியாக டிசம்பர் ஆறாம் தேதி புத்தக வெளியீட்டு விழா நாடக அரங்கேற்றம் நடந்தது. இந்த விழாவில் திட்டமிட்டபடி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்டு பேசினார். முன்னதாக இந்த விழாவை அமைத்த நிறுவனம் புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தக வெளியீட்டு விழா பற்றி மட்டும்தான் பேசுவார்கள், அரசியல் விழாவாக இது இருக்காது, அரசியல் பற்றி பேச மாட்டார்கள் என்று கூறி இருந்தாலும் திருமாவளவன் ஏற்கனவே சந்தேகத்துடன் இது அரசியல் மேடையாக அமைந்துவிட்டால் என்ன ஆகும் ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருந்தார். திருமாவளவனின் அந்த சந்தேகம் அவர் எண்ணியபடியே ஒரு அரசியல் மேடையாகவே அந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்து முடிந்திருக்கிறது. இந்த விழாவில் பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், ஆனால் இந்த விழாவில் விஜய் பேசும்போது அம்பேத்கரை பற்றி சில வார்த்தைகள் கூறிவிட்டு திடீரென்று திமுக கழகத்தை தாக்கி பேச தொடங்கிவிட்டார். அவர் பேசும்போது மக்களை மதிக்காத, மக்களின் சமூக ரீதியான பாதுகாப்பை உறுதி செய்யாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தாள முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை, நீங்கள் உங்களுடைய சுயநலத்திற்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
மக்களே மைனஸாக்கி விடுவார்கள் என்று திமுக கழகத்தை நேரடியாகவே தாக்கி பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்று திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பேசி வரும் நிலையில் கூட்டணி கணக்குகள் குறித்து பேசி உங்களின் கணக்கு பலிக்காது என்று விஜய் கூறியது எப்படி அரசியல் பேச்சாக இருக்காது என்று யாராவது கூற முடியுமா? முழுக்க முழுக்க இது அரசியல் கருத்து தான். சிறிய குழந்தையிடம் கேட்டால் கூட கூறிவிடும். புத்தக வெளியீட்டு விழாவில் அரசியல் பேச மாட்டார்கள் என்று புத்தகம் வெளியீடு நடத்திய நிறுவனம் அளித்த உறுதிமொழி காற்றோடு காற்றாக அன்றைய தினம், அன்றைய நாளில், அன்றைய நொடியில் பறந்து போனது என்பதுதான் உண்மை. இந்த நிகழ்வெல்லாம் நடக்கும் என்பதை முன்கூட்டியே யோசித்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறும்போது, யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதுமறிந்தே தகர்த்தோம் என்று தனது எண்ணத்தை கருப்பொருளாக விளக்கியிருந்தார். அவரது கூற்று எவ்வளவு நிஜமானது என்பது விஜய் பேசி முடித்த அடுத்த நொடி தெரிந்துவிட்டது. ஏற்கனவே திமுக கழகத்தை தங்களது எதிரி கட்சி என்று விஜய் கூறியிருப்பதுடன் ஊழல் கட்சி என்றும் கூறினார். தற்போது இருநூறு தொகுதிகளை வெல்ல முடியாது என்று எச்சரிக்கை விடுப்பதாக தெரிவித்திருக்கிறார். இவ்வளவையும் கூறிய பிறகு திமுக அதற்கு பதிலடி தராமல் இருக்குமா? விஜயின் பேச்சுக்கு தமிழக அமைச்சர் சேகர் பாபு பதிலடி தந்திருக்கிறார். அவர் கூறும்போது, இருநூறு என்ற நம்பிக்கை வீணாகும் என்று சிலர் அதிமேதாவித்தனமாக தற்கூரிகளாக களத்திற்கே வராத ஒருவர் திமுக குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சட்டமன்ற தேர்தலில் இருநூறு அல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றும் என்று அமைச்சர் சேகர்பாபு பதிலடி கொடுத்திருக்கிறார். களத்திற்கே வராத விஜய் என்றால் மக்களை சந்திக்க அரசியல் களத்திற்கே இன்னும் வராமல் மேடைகளை மட்டுமே நம்பி அரசியல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார் விஜய் என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது. மழை வெள்ள காலத்தில் மக்களை நேரில் சந்தித்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லோரும் சென்று ஆறுதல் கூறினார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மட்டும் மழையால் பாதிக்கப்பட்டவர்களை பஸ்ஸில் அழைத்து வந்து தன் வீட்டில் வைத்து அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். மழையில் கால்படாமல் தனது சட்டையும் பேண்டும் நனையாமல் ஏசியில் அமர்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவிகளை வழங்கியது குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து விமர்சித்தார்கள். இது கூட புரிந்து கொள்ளாமல் விஜய் புத்தக வெளியீட்டு விழாவில் இதற்கும் ஒரு பதில் கூறியிருக்கிறார். நான் மழையில் நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பவன் அல்ல, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால்தான் மக்களுக்கு நான் வீட்டில் வைத்து உதவி செய்தேன் என்று முழங்கியிருக்கிறார். இதெல்லாம் எந்த வகையில் அரசியலுக்கு பொருந்தும், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று விஜய் நினைக்கிறார் என்பதுதான் தெரியவில்லை. இதுவரை அரசியல் களத்திற்கே வராத என்று அமைச்சர் சேகர்பாபு கூறிய கூற்று இதன் மூலம் தெளிவாகி இருக்கிறது. காற்றடித்தாலும் புயலடித்தாலும் மழையடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் மக்கள் மூழ்கினாலும் வீடு இடிந்தாலும் நிலச்சரிவு ஏற்பட்டாலும் எந்த இடத்திலும் விஜய் கால் பதிக்க மாட்டார் என்பதை நல்ல தெளிவாக அவரே விழா மேடையில் கூறியது தமிழக மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதுடன் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்குமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களுக்கு ஒரு இடர்பாடு என்றால் அவர்களுடன் நேரில் வந்து கைகோர்க்க வேண்டும். அதை விடுத்து அவர்களோடு நான் கைகோர்க்க மாட்டேன், தனியாகத்தான் நிற்பேன் என்று கூறுவதெல்லாம் எப்படி மக்களுக்கு அவர் செய்யும் சேவையாகும் அல்லது கூறும் ஆறுதலாக அமையும் என்பதுதான் புரியவில்லை என அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். விஜய் பேசும் ஒவ்வொரு பேச்சும் எதிரிகளை அணுகுண்டு வைத்து தகர்க்கும் என்று எண்ணிக்கொண்டு பேசுகிறார். ஆனால் அவரது பேச்சு ஒவ்வொன்றும் அவருக்கே பெரிய அணுகுண்டாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை எப்போதுதான் உணர்ந்து கொள்வாரோ தெரியவில்லை என்றும் அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.